வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Amara Raja energy and mobility. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்வெஸ்டர்ஸ் பிரசன்டேஷன்ஸ்ல இந்த குவார்டர்லிக்கு கொடுத்துருக்கூடிய சம்மரி என்ன இருக்குன்னு பார்ப்போம். இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் வந்து ninety percent ninety six percentage of the revenue வந்து லெட் ஆசிட் பேட்டரிஸ்லேருந்து கிடைக்குது. தென் நியூ நியூ ENERGY பேட்டரிஸ்லேருந்து ஃபோர் பர்சன்ட் தான் இப்போதைக்கு இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதில் ஆட்டோமேட்டிவ் செக்மெண்ட்டோடைய பெர்ஃபார்மன்சஸ் வந்து நல்லா இருக்கு அப்படிங்கிறத இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபோர் வீலர்ஸ், டூ வீலர்ஸ் ரெண்டுத்துலேயுமே இவங்களுக்கு வந்து நல்ல வந்து பூஸ்ட் கிடைச்சிருக்கு, ரெவென்யூ பூஸ்ட் கிடைச்சிருக்குங்கிறத இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டொமஸ்டிக் மார்க்கெட்டில் வந்து பார்த்தோம்னா ஃபைவ் பர்சன்ட் ஆகும். அதே சமயத்தில் ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, க்ரோத் வந்து கிடைச்சிருக்கு. அதில் பன்னெண்டுலேருந்து பதிமூணு percent year on year increase ஆயிருக்கு ஃபோர் வீலர்ஸுக்கு. அதே மாதிரி டூ வீலர்ஸுக்கு வந்து பார்த்தோம்னாக்க five to six percent year on year increase ஆயிருக்கு. ஆனால் எக்ஸ்போர்ட்டோட இது வந்து பார்த்தோம்னா வால்யூம்ஸ் வந்து நல்லா டிக்ளைன் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமாக அவங்க சொல்லக்கூடியது டெலிகாம் இண்டஸ்ட்ரீஸில் வந்து டிமாண்ட் குறைஞ்சது தான் முக்கியமாக அவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த சைடு பேட்டரி குறைஞ்சிருந்தா கூட யூபிஎஸ் உடைய பேட்டரி வந்து இவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் எக்ஸ்போர்ட் செக்மெண்ட்ல எக்ஸ்போர்ட் ஆர்டர் வந்து கூடியிருக்கு அப்படிங்கிறத அவங்க ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கிறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க கேபெக்ஸ் என்ன தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷனுக்கு ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபா இவங்க வந்து இந்த வருஷத்துக்கு அவங்க பட்ஜெட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி போய்கிட்டு இருக்கு, அண்டர்டேக்கிங் தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கும்போது நியூ ENERGY ப்ராஜெக்ட்ஸ் ஒரு பக்கம் இருக்கு. அதுக்கப்புறம் ஜிகா ஃபேக்ட்ரி ஜிகா ஃபேக்ட்ரி அதுக்கப்புறம் பேட்டரி ரீசைக்ளிங் பிளான்ட், இதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த இவங்களுக்கு எந்த அளவுக்கு இவங்களுக்கு வால்யூம் கூடி இவங்களுக்கு ரெவன்யூ பூஸ்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி இருபத்தி ஒம்போதுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு வந்து ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. High high rate of return இவங்களுக்கு எடுக்கிறாங்க. டெப்ட் to equity point zero two இருக்கு. ஸோ இப்போ இது வித்தின் the theoretical limit தான்.
பிஇயை பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை டச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆகுதோ இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்போ இது கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இப்போ ட்ரேடர்ஸ் வந்து பிஇக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா பர்ஃபார்மன்சஸ் கம்மியாச்சுன்னா கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பிபிக்கு எடுத்துகிட்டு போகணும்னு சொன்னாங்கன்னா எப்போ வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். இப்போ beta score point ninety five அப்படிங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது எயிட் டு நைன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்ட் வந்து குறைய வாய்ப்பு இருக்கு, sorry five point eight percent குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த குவார்டருக்குன்னு பார்க்கும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்னு நம்ம பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஃப்ளாட்டாக தான் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு இருக்கு. அதே சமயத்தில் இவங்க இபிஎஸ் குவார்டர்லிங்கும் போது பதினெட்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ ஓவராலாக எப்படி வருது, அடுத்தடுத்த குவார்டர்ல இவன் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கிறத வச்சு தான் இயர்லி நம்ம கால்குலேஷன் பண்ண முடியும். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ மூணு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் முப்பத்தி மூணு புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபா கிட்டக்க, நான் தோராயிரமா சொல்றேன், ரவுண்டட் ஃபிகரா சொல்றேன், ஒரு நானூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா மூணு மூணு கோடி தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து பாயிண்ட் டூ போன குவார்டர் காட்டில் இன்க்ரீஸ் ஆகி இப்போ வந்து இந்த குவார்டருக்கு நைன் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா இந்த குவார்டருக்கு குறைஞ்சு போயிருக்கு. இவன் வந்து பார்த்தோம்னா மூணு குவார்டரா நம்ம பார்த்தோம்னா இந்த மூணு குவார்டர்ல இந்த ரெண்டு குவார்டர் ஒன்றும் இல்லை, டிக்ரீஸ் ரெண்டு தான் வந்துகிட்டு இருக்கு. இவன் வந்து நடுவில் மாத்திரம் ஐம்பத்தஞ்சு போயிட்டு அப்புறம் ஐம்பத்தி ஒன்று நாற்பத்தி ஏழு சொல்லிட்டு டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்துட்டு இருக்கு. பொதுவாக அந்த மாதிரி டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்திருக்கு. அடுத்த குவார்டருக்கு இது மேலே போகாம, அதாவது இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு வராம திருப்பி டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு ட்ரேடர்ஸ் ஃபீல் பண்ணாங்கன்னா மேலே ஏறுறதுக்கான அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்குங்கிறது இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து ஜீரோ புள்ளி ஏழு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி தொண்ணூத்தி ஒரு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜை குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் அஞ்சு புள்ளி ஏழாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோட ஹோல்டிங் முப்பத்தி மூணு புள்ளி நாலாவும், எஃப்ஐஎஸ் ஓட ஹோல்டிங் பத்தொன்பது புள்ளி நாலாவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஃபேர் ப்ரைஸ் அறுநூத்தி நாற்பத்தி ஏழு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி முப்பது, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி அஞ்சுன்னு இருக்கு.
இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆகலைன்னு நம்ம சொல்லலாம். ஆனாலும் நம்ம இந்த இடத்துல நம்மளுடைய ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவுக்கான ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இவனுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அப்படின்னு ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு நினைச்சாங்கன்னா இவங்க செகண்ட் லெவலான ரெண்டுல இருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு எடுத்துட்டு போகலாம். இல்லை இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் நமக்கு ஸ்டாக்னேட் ஆனாலே இது கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நாற்பத்தி ஏழு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினொன்று புள்ளி எழுபத்தி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற பன்னெண்டு புள்ளி தொண்ணூறு கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒன் ஒன் பாயிண்ட் வந்து கம்மியாக தான் இருக்கு. இதோட இன்ஃபரன்ஸ் நமக்கு ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானாங்கிறது சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அதே சமயத்துல கியூ ஒன் ரிசல்ட்டை காட்டிலும் ஆவரேஜ் வந்து கிட்டத்தட்ட two point seventy five points வந்து கூட இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதே சமயத்துல மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நமக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது அது நமக்கு வந்து சாத்தியக்கூறுகள் நமக்கு கம்மின்னு சொல்றோம். ஆனா கியூ ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்பலாம். இப்ப இதோட இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, எய்தர் இவன் சைடு வேஸ்குள்ள போகலாம், அப்படி இல்லைன்னாக்க ப்ரீவியஸ் குவார்டருடைய லோக்கும் ஹைட்டுக்குமான ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள போகலாம். அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க சைடு வேஸ்லேயே போயிட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வந்துச்சுன்னா மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தான்னாக்க இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, இதுல ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பதுங்கிறது மிட் பாயிண்டா ஆக்ட் ஆகுது. இப்போ இவன் ஆயிரத்தி முப்பது கிட்டக்க இருக்கிறான். ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது உடைக்கிறான் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, இதெல்லாம் வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு. எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க எடுத்திருக்கிறது எஸ் டூல இருந்து பிபியோட ஜோன் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். எஸ் டூ அறுநூத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து எழுநூத்தி பத்தொன்பது, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் எண்ணூத்தி நாலுல இருந்து எண்ணூத்தி நாற்பத்தி ஆறு, எஸ் ஒன் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பிபி ஜோன்ல பிபியோட பாட்டம் ஆயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு, பிபி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி பதினாறு, பிபியோட டாப் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஜீரோ ஆயிரத்தி ஐநூத்தி நாலு. இப்ப நம்ம ஏற்கனவே நம்ம இங்க பார்த்த மாதிரி ஃபர்ஸ்ட் நம்ம இது வந்து இந்த குவார்டருக்கு சேர்த்து வரும்போது இபிஎஸ் ஓட டிடிஎம் டிக்ரீஸ் ரெண்டுக்கு வந்திருக்கு. First inference. ரெண்டாவது இன்ஃபரன்ஸ் நமக்கு வந்து பார்த்தோம்னா ப்ரீவியஸ் குவார்டரோட இது சாரி ப்ரீ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்குது. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ இவன் வந்து சைடு வேஸ்க்குள்ளே போகலாம், அப்படி இல்லைன்னா கரெக்ஷனுக்குள்ளே வரலாம்னு நம்ம பார்க்குறோம். இப்போ இவன் சைடு வேஸ் அப்படின்னு சொன்னாக்க S one to B P bot பிபியோட bottom ரேஞ்சுக்குள்ளே இவன் சுற்றிக்கிட்டே இருக்கலாம். இல்லை ட்ரேடர்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா எஸ் ஒன் எஸ் டூவோட மிட் பாயிண்ட் வரைக்குமோ இல்லாட்டி எஸ் டூ வரைக்குமோ கரெக்ஷன் லீட் எடுக்கலாம். அடுத்த குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட்டு இவனுக்கு பதினாறு புள்ளி முப்பதுக்கு மேலே வரணும். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் பிபி வரைக்குமோ பிபியோட டாப் வரைக்குமோ போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.